ஹாய் கைஸ், இப்போ நம்ம வந்திருக்க இடம் தான் வந்து சென்ட்ரல் புக்கெட் அப்படின்னு ஒரு பெரிய ஷாப்பிங் மாலு. அந்த மாலுக்குள்ளார இருக்கிற ஒரு அக்வாரியம். இதோட என்ட்ரி ஃபீ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு பாத்து. ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்ச உடனே சிச்லிட்ஸ் தான் வச்சுருக்காங்க. இந்த சிச்லிட்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம்
올라가는 거 안 돼. ไม่ได้ไม่ได้ No no no. 내려와.
இது நம்ம ஊரில் வந்து அக்வாரியம் டேங்க்கில் பெட் அனிமல்ஸை வைப்போம், வளர்ப்பாங்க. இதுக்கு நல்ல ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா இது ஒன்றோட ஒன்றா அடிச்சுக்கும். இதில் ஒரு எல்லா சிச்லிட்ஸையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வளர்க்க முடியாது. நல்லாவே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. கேனோபி வாக். இதில் என்னென்ன மீன் இருக்குது? Amazonia, alligator gar, giant gourami, grass carp, pintail cichlids, Siamese algae eater, Siamese bala shark. ஓரளவுக்கு எல்லாமே தெரிஞ்சது தான். ஐயோ, அந்த மீன் நேராக என்னை பார்த்து வருது. செம்மையாக இருக்குங்க. இதில் இந்த ஜெயின் கௌராமி கூட நான் என்னோடய வீட்டில் பெட் அனிமலாக வளர்த்துருந்துருக்கேன். வாவ், சுறா மீன், பிளாக் டிப் ரீஃப் ஷார்க்குன்னு சொல்லுவாங்க.
உள்ள அங்கே கீழே ஒரு ரெண்டு ரெட்டெயில் கேட்ஃபிஷ் இருக்குது. அது நம்ம ஊர் அக்வாரியத்தில் நிறைய பேர் வாங்க தெரியாமல் வாங்கிட்டு அது எவ்வளோ பெருசாக வளரும்னு தெரியாமல் அது வளர்றதையும் நிப்பாட்டாத ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அது பாட்டு கப்பு கப்புன்னு வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
หนึ่งสองสาม เดินก็ปั่น หนึ่งสองสาม เดินไปทางนี้ อย่ายิ้มใหญ่นะหนึ่งเดิน เดิน เดินไปทาง
Julian golden carp,
ใช่มันมัน มันอยู่ที่ไทยอะไรอยู่ในคลองในอะไรนะ ห้วย เอาทะเล
penguin. Quack quack. Wow, சுறா மீன் கூட்டம். ஸ்கூபா டைவிங் பண்ணும்போது தான் தெரியும் தெரியும் தாங்க, ஆனால் கடைசி வரைக்குமே தெரியல.
அந்த மீன் எல்லாமே டாப் லேயர்லேயே தான் இருக்குது. சுறா மீன் எல்லாமே பாட்டம் லேயரில் தான் இருக்குது. பிளாக் டிப் ஷார்க் இதுக்கு பேர். ரெக்கையில் மேலே ஏதாவது ஒரு சின்ன இதாக இருக்குது. இது வந்து ஹியூமன் எதுவும் பெருசாக அட்டாக் பண்ணாது, அட்டாக் பண்ண முடியாது இதோட சைஸுக்கு. சீஹார்ஸ் இங்கே ஒன்று, கீழே எல்லோ கலரில் ஒன்று, இங்கே ஒன்று பிளாக் கலரில் இருக்குது பின்னாடி. இங்கே மேலே பாருங்க, கீழே இங்கே ஒன்று இருக்குது. இது என்னன்னு பேர் தெரியல, ஆனால் மீன் செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. அமைதியாக பார்த்துட்டு இதில் ஒரு மீன் இருக்குது. அந்த மீன் எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிக்க பார்ப்போம். எனக்குமே இங்கே ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த ஒன்று ரெண்டு மூணு இருக்கா, அதுக்கு கீழே இருக்கிறது மீன். அசையவே மாட்டேங்குது. இதுதான் நம்ம ஊரில் வந்து க்ளவுன் லோச் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மெரைன் அக்வாரியம் வச்சுருக்கவங்க இந்த மீனை ரொம்ப விரும்பி கலெக்ட் பண்ணுவாங்க. இது ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ் கிடையாது, மெரைன் வாட்டர் ஃபிஷ்.
ஸ்டிங்ரே திருக்க மீன் சொல்லுவாங்க. இதோட வாலை வச்சு தான் நம்மளை அட்டாக் பண்ணும். நம்ம அட்டாக் பண்ணணும்லாம் பண்ணுறது கிடையாது. இது பீச்சில் ஷேலோவான ஏரியா தான், அமைதியாக தரையில் வந்து படுத்துரும். நம்ம எங்கன்னா இங்கேருந்து நடந்து போகும்போது தெரியாதனமா அதை மீச்சிட்டோம்னா அந்த வால்லே ஒரு அடி அடிச்சிடும். பாய்சனஸ்லாம் கிடையாது. எங்கப்பா இருக்கிறதுலே பெரிய சைஸ் இப்போ தான் மேலே வராரு. இது அதே அந்த ஷார்க் டேங்கு தான். பட் இந்த சைடில் வியூ நல்லா இருந்தது. பாறை மீனுங்க. நம்ம எதை பார்த்தாலும் சாப்பிட்றதுலேயே தான் நமக்கு எண்ணம் போகுது. இதுதான் மெயின் டேங்க்கு. வியூ வேற ஏதோ ஒரு பக்கம் இருக்குது, அந்த பக்கம் போய் பார்ப்போம்.
ஸ்டோன் ஃபிஷ் இல்லைன்னா லயன் ஃபிஷ்னு சொல்லுவாங்க இதை. இது இந்த பஃபர் ஃபிஷ்ஷும்பாங்களே அது. ஒரு ஆபத்துன்னு வந்ததுன்னா காற்றை நல்லா உள்ள காற்றையும் தண்ணியை வேகமாக இழுத்து நல்லா பால் மாதிரி உருண்டை ஆகிடும் பஃபர் ஃபிஷ். மீனே அந்த ப்ளூ கலரில் தாங்க இருக்குது. ஈல் eel fish. ம் இங்கே ஒரு ஜீவன் ஒருத்தர் இருக்காரு.